எனக்கு குறை கிடையாது, எனக்கு பொண்ணு பொருட்கள் எனக்கு குறை கிடையாது. என் மனதில் எனக்கு பெருத்ததொரு குறைடானா. என்னுடைய குறை என்ன தெரியுமா?
சொல்லுமா.
நான் என் மாதா கரு தரித்த நாளா, நான் தரித்த நாளா அண்ணா, என் மாதா கரு தரித்த நாளா அண்ணா, நான் தரித்த நாளா அண்ணா, என் மாதா முகத்தை நான் பார்த்ததில்லை அண்ணா, நான் பார்த்ததில்லை. என் தாய் கருவில் என் பிள்ளையை தரித்த நாளா, எந்த ஒரு பிள்ளையும் பெற்றெடுத்த தாய் தந்தை முகத்தை அவர் ஆசையோடு அன்போடு இவர் தான் அப்பா இவர் தான் அம்மா என்று நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம அறிமுகம் செய்வார். எம்மாத கருணை தரித்த நாளா எப்ப எம்மாத முகத்தை நான் பார்த்ததில்லை, எப்போ நான் பார்த்ததில்லை. இந்த அப்பாவி முன்னைய தாய் கருவில தரித்த நாள் முதலா என் தாயார் முகத்தை நான் பார்க்கல அடியமோ, நான் பார்க்கலம்மா. இந்த அப்பாவி முன்ன எங்க அப்பா அம்மா முகத்தை பார்க்கலங்க. இந்த அப்பாவி நான் எப்படி தவிய தவிக்கிறேனோ அது போல இந்த கூட பக்கம் கிராமத்திற்கு எங்க அப்பா நீ இல்லாத சீமையில் இன்னும் மணியில சொல்லக்கூடிய எங்க அப்பா நீ இல்லாத சீமையில எப்போ நீ பெற்றெடுத்த பிள்ளை எல்லாம் எனக்கு பெற்றெடுத்த பெண்கள் எல்லாம் உன்னை நம்பி வந்த பாவிய இவ்வளவு காலம் உன்னுடன் வாழ்ந்த ஆசைக்கு ஆசையா இருந்து இன்னைக்கு நீ பாசத்துக்கு பாசம் உனக்கு கட்டிய உன் மனைவி நீ இல்லாத சீமையில எப்போ அவ இன்னும் கொஞ்ச நேரத்திலே இன்னைக்கு ஆசைய வச்ச பொட்டிருக்கு அலைய வளரிக்கு காரணம்.
சும்மா கொஞ்சம் தெரிஞ்சுமா.
இன்னைக்கு அவ பாசமா வச்ச பூவே எங்க அப்பா நீ மணின்னு சொல்லக்கூடிய எங்க அப்பா நீ இல்லாத சீமையில எப்போ இன்னைக்கு அவ பாசமா வச்ச பூ இன்னைக்கு பாதி எனக்கு போக போகுது எப்போ. இன்னைக்கு எங்க அப்பா நீ இல்லையனா இன்னைக்கு எங்க அப்பா நீ இல்லையனா எங்களை ஆதரிக்க யார் இருக்கா? உனக்கு புது வேட்டி வாங்கி வந்து நீ பெத்த மக்கள் உன்னை புதைச்ச இடம் பார்த்தது.
இன்னைக்கு உனக்கு எத்தனை பிறவி அப்பா? இந்த கூட பக்க கிராம என் தாய்க்கு தலையணை எங்க அப்பா உன் கூட பிறந்த அக்கா தங்கைக்கு நீ எந்த வார்த்தை சொல்லி போன சீமா? இன்னைக்கு உனக்கு எத்தனை பிறவி அப்பா? ஐயா உன் முகத்தை நான் பார்க்க நாங்க எங்க போய் தேடுவோம்பா? நீ பட்ட கடனே நான் தீர்ப்பேன். ஐயா நான் கண்ட கனவுல ஒரு நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று எனக்கு அப்புறம் தான் தெரிந்தது.
நான் கண்ட கனவில ஒரு நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிந்தது.
என் தாய்க்கு தலையணை எங்க அப்பா எங்களுக்கு காண உரைக்குதுன்னு நீ பெத்த பொண்ணு பிள்ளைங்க எப்போ உனக்கு காண உரைக்குதுன்னா நீ பெற்றெடுத்த பொண்ணு பிள்ளைங்க இன்னைக்கு நாங்க கையால எனக்கு கொடை பிடிப்போம் எப்போ? இன்னைக்கு நாங்க கையால இன்னைக்கு கொடை பிடிப்போம் எங்க போ? இன்னைக்கு நீ எங்க அப்பா நீ இல்லாத சீமையில இன்னைக்கு நாங்க காணல் பட்டு வரலையா என் பாச மனப்போ. இன்னைக்கு நாங்க பரதேச அல்லிடா, இன்னைக்கு நாங்க தலைக்காசம் உண்டு, இன்னைக்கு நாங்க சீர்படாத பாவி, இன்னைக்கு நாங்க அக்கா தங்கைக்கு நாங்க கெட்டுடு வந்த பாவி. இன்னைக்கு நீ எங்க அப்பா நீ இல்லாத சீமையில எப்போ இன்னைக்கு நாங்க காணல் பட்டு வரலையா. இன்னைக்கு மணின்னு சொல்லக்கூடிய எங்க அப்பா இன்னைக்கு நாங்க கவலைப்பட்டு வாழலையா, இன்னைக்கு கவலைப்பட்டு வாழலையா. நான் கண்ட கனவுல ஒரு நந்தவனும் எரிந்தானே, அந்த வனம் நீ என்று எனக்கு அப்புறம் தான் தெரிந்தது.
நான் கண்ட கனவில
ஐயா கஷ்டப்பட்ட காலத்தில
எத்தனை முடிஞ்சுக்கிறாங்க?
ஐயா கலகலன்னு சிரிச்சா. உங்க கண்ணாங்கி வேட்டியாலே எங்க கண்ணீரத்தான் தொடச்ச.
அப்பா கஷ்டப்பட்ட காலத்திலோ
நான் மெத்தேன்டா.
கரகரன்னு கண்ணாங்கி வெட்டியால கண்ணீரெல்லாம்
என்ன பெத்த எங்க அப்பா ஐயா என்ன போல பாவியாரா என் தந்தையே எனப்பா என்னை பெற்றெடுத்த எங்க அப்பா என்ன போல பாவியாரா ஐயா இங்க வந்து இன்னைக்கு போறக்கால உனக்கு கொல்லி வைக்கும் குடுப்பனையும் இந்த பாவிக்கு இங்க கிடைக்கல.
என்ன போல பாவியாரே எங்க வந்து பிறக்கல
அம்மா, இன்னைக்கு நம்ம பரதேச நம்ம தலைக்காஜமனு
சொல்லி எனக்கு இங்கே கிடைக்கல.
நீங்க நம்ம சீர்படாத பாவிடியா நம்ம பொண்ண பிறந்தவங்க எம்மோ. எம்மா, நீங்க நம்ம பொண்ணா பிறந்தவங்க எனக்கு நம்ம கொடுத்த இடத்துல நீங்க நம்ம கெட்டு வந்தியா நமக்கு அண்ணா இருக்கிற அப்பா இருக்கிற அம்மா இருக்கிறாங்கன்னு நம்ம அப்பா அம்மா வீடு இருக்கு. நம்ம வந்து வாசலில் நின்னமானா நம்ம கூட பிறந்த அண்ணன் நம்பிங்க நமக்கு அள்ளி கொடுக்க வேணாண்டு எப்பா சமான அம்மா மாறு நீங்க என் பொட்டு இல்லாத அம்மா மாறு என் பூ இல்லாத அம்மா மாறு இன்னைக்கு என் புள்ள இல்லாத அம்மா இன்னைக்கு என் பொண்ணு இல்லாத அம்மா. நம்ம பிறந்த பொண்ணுங்க இன்னைக்கு நம்ம அண்ணா இருக்கிற தம்பி இருக்கிறாருன்னு நம்ம அண்ணா நடு வீட்டு வாசலில் வந்து நின்ன மானாயமோ உனக்கு நின்ன மான. நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க நமக்கு வாரி கொடுக்க வேணாம், நமக்கு அள்ளி கொடுக்க வேணாம், நமக்கு சீரு செய்ய வேணாம். நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க நம்மள வான்னு சொல்ல ஒரு வார்த்தையே நமக்கு போதுமா, எனக்கு போதும். இன்னைக்கு உனக்கு தான் வரைக்குதுன்னா என் பாசமான அப்பா நாங்க பெத்த பொண்ணு புள்ளிங்க இன்னைக்கு நாங்க வேற இன்னைக்கு கொடப்பிடி போயப்போ இன்னைக்கு கொடப்பிடி. இன்னைக்கு எங்க அப்பா மணின்னு சொல்லக்கூடிய ராஜன் இல்லாத சீமையிலே இன்னைக்கு நாங்க வெயில் பட்டு வரலையா. எப்ப மணி எங்க அப்பா நீ இல்லாத சீமையில உன் கூட பிறந்த அக்கா தங்கிக்கு இன்னைக்கு நாங்க வெத்தனை பட்டு வாடுறையா, இன்னைக்கு வெத்தனை பட்டு வாடுறையா.
அப்பா
கடைசி மூச்சு நிக்கிறப்பா நீ யாரப்பா நீ நினைச்ச கலக்கிடுவார் நீ கட்டிய மனைவி நீ, இன்னைக்கு கலக்கிடுவார் உன் பெற்றெடுத்த பொண்ணு பிள்ளை நீ, இன்னைக்கு கலக்கிடுவார் உன் மருமக பிள்ளை நீ, இன்னைக்கு கலக்கிடுவார் உன் பேர பேத்தி நீ. ஐயா கடைசி மூச்சு நிக்கிறப்போ நீ யாரப்பா நீ நினைச்ச இன்னைக்கு கலக்கிடுவார் உன் பிள்ளை நீ, ஊசாவ கூட மறைச்சு.
கலங்கிடுவார் இப்பத்த மக்கள் என்ன ஓ சாவ கூட மரத்தே.
ஐயா உன் கண்ணத்திலே விழுந்த கண்ணி என் தாய்க்கு தலையப்பா நமக்கு சிறு செஞ்ச ராஜா யாருமா எடைய ராஜா பெருமை எடைய ஏம்மா எங்க நமக்கு வாசனா என்ன வாங்கி நம்ம அப்பா நமக்கு வாசனை என்ன வாங்கியா நமக்கு வாரி ஜட போட்டு இருப்பான். இப்ப நான் உப்புன்னா பிறந்த உங்களுக்கு வாவல வைக்காம இன்னைக்கு எங்க அப்பா நீ இல்லாத சீமையில இன்னைக்கு எங்களை வழக்கில வச்சு போன ராஜா யாருமா யாரையா ஓ கண்ணத்திலே விழுந்த கல்லி அந்த கடவுள் மேல கண்ணுவா. நான் பாவி முட்டையமோ இன்னைக்கு நான் தீர்த்தனதப்பா விடியா நப்பாத கோலத்தை முட்டை நான் தீர்த்தனதப்பா விடி நான் பார்த்த மரப்பல யாருமையா இந்த பாவியம்மா இன்னைக்கு என் ராஜா நீ இல்லாத சீமையிலே நான் எப்ப பாவு முகத்தை நான் பார்க்க போறேன்? நாங்க போய் யார போய் நாங்க அப்பானை கூப்பிட போறேன்? போ நாங்க யார் முகத்தை நாங்க பார்க்க போற சாமி நாளில இருந்து உனி நடந்த அந்த நல்ல நட மறந்துடையா சீமா. ஓ கண்ணத்தில விழுந்த கல்லி அந்த கடவுள் மேல விடப்போ. எங்க அப்பா இல்ல கடவுளப்போ, எங்களப்பா அந்த பாதம்.
கண்ணே
ஐயா ஹரி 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 ஹரிரோ, ஐயா ஹரி ஹரி ஹரிரோ, ஐயா ஹரி ஹரி ஹரிரோ, ஐயா. ஜெயம் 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 ஜெயம். செந்தமிழ் நாட்டிலே.